வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்னும் நடக்கவில்லை, இனி எப்போது நடக்கும்? இந்த மனநிலையில் நீ இருந்தால் இதை முழுமையாகவும் மிக கவனமாகவும் கேள். என் வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். நான் இப்படியெல்லாம் இங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன், என்னை நீ ஏறெடுத்தும் பார்க்கவில்லையே முருகா என்று நீ கதறுவதையும் நான் பதில் சொல்லாமல் இருப்பதாக நினைத்து தவிப்பதுமாக இருப்பதால் உன் அன்றாட கடமைகளில் கூட உன்னால் கவனம் செலுத்த முடியவில்லை. குடும்ப நிம்மதி போய்விட்டதாக நினைக்கின்றாய், கௌரவமும் போய்விட்டதாக நினைக்கிறாய். உறவுகள் பகைகளாக, நண்பர்கள் சந்தேகப்படுபவர்களாக, உனது நேர்மை சந்தேகிக்கப்படுவதாக உனக்கு தெரிகிறது. என் தங்கமே, நீ என்னை அறியும் முன்பாகவே நான் உன்னை அறிந்திருந்தேன். நீ உனது தாயின் கர்ப்பத்திற்குள் வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். எனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அப்படியே முடிவு என்பதும் இல்லாததால் நீ முதல் முதலாக என்னால் படைக்கப்பட்டது முதல் கர்ம வினையாற்ற எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியையும் நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனி வரும் பிறவிகளையுமே கூட நான் அறிந்துதான் இருக்கின்றேன். எல்லாம் அறிந்திருந்தும் எதுவுமே செய்யவில்லையே முருகா என்கிறாய். என் செல்லமே, உன்னை பாதுகாப்பதற்காக நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை தேற்றிக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் உன்னுடைய நேரங்களும் ஒரு சில சமயங்களில் உன் மனதில் எதிர்மறையான எண்ணங்களும் என்று ஒரு மாயத்திரை என்னிடமிருந்து உன்னை மறைத்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் முருகன் எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நான் வெறும் விக்கிரகம் அல்ல, சகல இடங்களிலும் வியாபித்து உனக்காகவே இருக்கின்றேன். ஒன்றை புரிந்து கொள், நீ எந்த இடத்தில் இருந்தாலும் எத்தனை தூரத்தில் இருந்தாலும் துக்கத்தில் நீ அழும்போது துடைக்கின்ற கைகள் என்னுடையது. மனது ஆறாமல் நீ தவிக்கும் போது ஆறுதல் வார்த்தைகளாக உன் செவிகளில் விழுவது என்னுடைய வார்த்தைகள். மனம் உடைந்து ஆறுதலுக்காக தோள் சாகிறாயே, அந்த தோள்கள் உன் அப்பாவின் தோள்கள். அழாதே, கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும் என்று ஒவ்வொரு நொடியும் உன் செவிகளில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, அந்த குரல் என்னுடைய குரல். மனதை தேற்றிக்கொள் செல்லமே. கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை நான் உனக்கு அனுமதித்தேன். அது உனக்கு கேடாக இருந்தது. உன் பெயரையும் கெடுக்கும் வகையில் எல்லாம் நடந்துவிட்டது. இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். உன் துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி உனக்கு நானே நிரந்தர வெளிச்சமாக இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.